வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 708 290, second trial number 334 068. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 24/1/2025. இன்றைக்கி result 603 275 275க்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். பிசி பெஸ்ட் போல் நம்ம 7ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயே நமக்கு 7ஆம் நம்பர் ஒரு அற்புதமான மாஸ் வின்னிங் நமக்கு கிடைச்சிருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதேமாதிரி 2ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம், அது போர்டு மாதிரி ஏ போர்டில் போய் உட்காந்துருக்கு. ஒருவேளை நீங்கள் அதை பார்த்து வின் பண்ணியிருந்தாங்களும் வாழ்த்துக்கள். ஏபிபிசிஎஸ்சியில் 27 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து அழகாக ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி 3 டிஜிட் பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. எல்லாருமே 3 டிஜிட் இன்றைக்கி வாங்கியிருப்போம். ஒரு சின்ன மிஸ்டேக்கில் தான் போயிடுச்சு. 3 டிஜிட்டில் 275 தான் இன்றைக்கி result. நான் 278ன்னு கொடுத்துட்டேன். ஓகேங்களா? அதாவது ஏபி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். சி போர்டு வந்து மிஸ் பண்ணிட்டோம். சி போர்டு 5ஆம் நம்பர் வச்சு வந்திருக்கு, நான் வந்து 8ஆம் நம்பர் வச்சுட்டேன். அது மட்டும் தான் மிஸ்டேக். இல்லைன்னா இன்றைக்கி எல்லாருமே 3 டிஜிட் அழகாக வாங்கியிருப்போம். கை கட்டி வாய் கட்டாமல் போயிடுச்சு. ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் work கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். பெண்டிங் டார்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டார்கெட் பண்ண நம்பர் பாஸ் ஆகலை. சி போர்டில் 5ஆம் நம்பர் 19 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்த நம்பர் சி போர்டில் 2ஆம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்தோம். அது வந்து ஏ போர்டில் போய் உட்காந்துருச்சு. 7ஆம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்தோம் சி போர்டில், அது வந்து பி போர்டில் உட்காந்துருச்சு. மற்றபடி வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸில் 275 தான் இன்றைக்கி result. நம்ம 27 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து அழகாக ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒருவேளை ஏபிபிசி பார்த்து நீங்கள் வந்து 27 அப்படிங்கிற ஏபி வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, BC best board கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பி அண்ட் சியில் 7ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அதோட பவர் 2ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும்னு சொன்னால், நான் 2 நம்பர் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. 2 நம்பருமே ஒரு அற்புதமான மாஸ் வின்னிங் நமக்கு கிடைச்சிருக்குது. நம்ம தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும் நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி எனக்கு 275 ரிசல்ட்டுக்கு 7ஆம் நம்பர் நமக்கு போர்டு மாறாமல் பி போர்டுலேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் 2ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து போனஸாக வந்து பாஸ் ஆயிருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் போர்டு மாறி உட்காந்துருச்சு. ஓகேங்களா? இதில் நம்ம பிசியில் கொடுத்த போர்டில் 2 நம்பர் நமக்கு கணக்கில் வந்திருக்கு. ஏ போர்டும் பி போர்டும் சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். இந்த ஃபார்முலா 3 டிஜிட்டில் பாருங்கள், இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் வந்து 3 டிஜிட் நம்ம கைவிட்டு போயிருச்சு. இன்றைக்கி result பார்த்தீங்கன்னா 275, நம்ம பாருங்கள் 278 நம்ம கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. நம்ம சி போர்டு வந்து 5ஆம் நம்பர் வந்திருக்கு. நான் வந்து 8ஆம் நம்பர் வச்சிட்டேன். ஓகேங்களா? இந்த சி போர்டு மட்டும்தான் வந்து மிஸ்ஸிங். ஏபி நம்ம பாஸ் பண்ணிட்டோம். சி போர்டில் மிஸ் பண்ணதுனால இன்றைக்கி வந்து 3 டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கை கிடைச்சிருக்கும், அது ஜஸ்ட்டில் போயிடுச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் work கு ஒரு அற்புதமான வெற்றி.
ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 25/1/2025 காருண்யா 690 ட்ராக்கான கெஸிங்ஸை பார்த்தலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் 3 வந்து 26 நாள், சைபர் வந்து 23 நாள், 6 வந்து 13 நாள், 8 வந்து 16 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 6ஆம் நம்பர் அல்லது 8ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 4 வந்து 23 நாள், 8 வந்து 19 நாள், 9 வந்து 12 நாள், 3 வந்து 13 நாள். பி போர்டில் ஒரு 8ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, 9ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 2 வந்து 26 நாள், 1 வந்து 26 நாள், 3 வந்து 14 நாள், 7 வந்து 15 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 2ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, 1ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துலாம். 75. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துருவோம். 75, 79, 71, 17, 57, 59, 51, 15, 97, 95, 91, 19, 98, 89 அப்படின்னு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் 79, 97, 71, 17, 59, 95, 51, 15ன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அது ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் 5ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, 7ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அடிச்ச நம்பர் தான் திரும்ப அடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதனால் வந்து 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் நான் கொடுத்துருக்கிறேன். ரிப்பீட்டட் வரும், இல்லைன்னா வேறு இடத்துல போர்டு மாதிரி உட்காரும். ஆனால் வந்து வந்த எண்களே தான் திரும்ப வர மாதிரி எனக்கு தோணுது. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிற நம்பர்ஸ் பார்த்தலாம். 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, 9ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ பிசியில் தான் நமக்கு வந்து மேட்ச் ஆகுது. உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணால் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குற போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 9ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் நான் பிசியில் கொடுக்குறேன். இது வந்து ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துருவோம். ஃபார்முலா 3 டிஜிட்டில் 975, 879, 871, 817, 957, 859, 851, 815, 897, 895, 591, 519, 598, 589 அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை 3 டிஜிட் கூட வரலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no friends, hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.